ரைட், எனக்கு ஒரு ஒரு கேள்வி. இந்த சங்கீதம் இருபத்தி மூன்று யார் எழுதுனா? தாவீது எழுதுனார். ஆமாவா இல்லையா? சாம் டுவெண்ட்டி த்ரீ வந்து தாவீது தான் எழுதினார். இப்ப என் கேள்வி என்னன்னா, தாவீது அரசர் இது அரசரான பிறகு எழுதியிருப்பாரா, ஆடு மேய்க்கும் போது எழுதியிருப்பாரா? தம்பிங்க சொல்லுங்க, நீங்க என்ன சொல்றீங்க? இப்ப சங்கீதம் இருபத்தி மூணு என்ன சொல்லுது? கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சி அடைகிறேன். அப்புறம் அவர் புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர் அண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறார். அப்புறம் நீதியின் பாதையில். ரைட். இப்ப என் கேள்வி அதுதான், இதை அவர் அரசனாக ஆவதுக்கு முன்னாடி தாவீது எழுதியிருப்பாரா, இல்ல அரசனான பிறகு எழுதியிருப்பாரா? பிறகு. ஏன் ஆடு மேய்க்கும் போது எழுதியிருக்கலாம்ல, அவர் ஆடு மேய்க்கிறவர் தானே. அப்போ அவர் அவருடைய எக்ஸ்பீரியன்ஸ்ல இதை கனெக்ட் பண்ணிருக்கலாம் அப்படின்னு நம்ம சொல்றாங்க. ரைட். அது எப்படி எழுதியிருந்தாலும் ஒரு பக்கம் வச்சிருங்க. தாவீது அவருடைய வாழ்க்கை ரொம்ப பாவமான வாழ்க்கைங்க. யாருடைய வாழ்க்கை? தாவீது. என்னதான் ஒரு பெரிய அரசரா இருந்தாலும் அவருடைய வாழ்க்கையில நிறைய ரிஜெக்ஷன் தான். நிறைய இடத்துல அன்பு செலுத்தி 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 அந்த மனுஷன் ஏமாந்து போய் நிக்கிறாருங்க. ரொம்ப பாவமான ஒரு மனுஷன். யாரு? தாவீது. முதல்ல யாருக்கு பயந்து ஓடிட்டு இருந்தாரு? சவுல். சவுல் யாரு? அவருடைய மாமனார், தன் மனைவியோட தகப்பனார். அது மட்டும் இல்ல, அந்த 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 அவருடைய நாட்டு அரசர், அவருக்கு ஒரு பிரச்சனை வரும் பொழுது இஸ்ரவேல் உடைய தெய்வத்தை கோலியாத் என்ன பண்றாரு? கிண்டல் அடிக்கிறார். அதை ஏற்றுக்கொள்ள முடியாமல் ஒரு சிறுவனாக, ஒரு இளைஞனாக இருக்கும் பொழுது தாவீது அதை என்ன பண்றாரு? எதிர்க்கிறார்ல. தன் உயிரை பத்தி கவலைப்படாம எதிர்க்கிறார். ஆனா அந்த மாமனாரே யாருக்கு எதிராக மாறுகிறாரு? தாவீதுக்கு எதிராக மாறாரு. பல வேளைகள்ல தாவீதை கொலை செய்வதற்கு திட்டம் தீட்டுகிறார். சரி, இது அப்பதான். திருப்பி இவரு சவுல் இறந்துட்ட பிறகு அப்புறம் யார் துரத்துறா தாவீத? அவருடைய சொந்த பையன் யார் அது? அப்சலோம். தன்னுடைய சொந்த குமாரனுக்கு பயந்து ஓடுறார். ஒரு கட்டத்தில் அப்சலோம் அப்சலோம் இறந்து போயிடுறாரு. அந்த செய்தி கேள்விப்பட்டு கூட தாவீது சந்தோஷப்படல, அழுகுறாரு. காரணம் என்ன? தன் மகன் இறந்துட்டான். அந்த அளவுக்கு அன்பு செலுத்தி செலுத்தி அந்த அன்புக்கு அவருக்கு ஏமாற்றம் தான் கிடைக்கும். சரி, இதெல்லாம் விடுங்க, ராஜாவாயிட்ட அப்புறம் தான் அவருக்கு நடக்குது. ஆனா ஒரு சின்ன வயசுல பயங்கரமான ஏமாற்றங்க, டிராமா தாவீதுக்கு. எப்படின்னு சொல்றீங்களா? இந்த இன்சிடென்ட் பைபிள்ல இருக்கு. ஒன்னு சாமுவேல் பதினாறாம் அதிகாரம்.
அந்த நிகழ்வை நான் சொல்லி ஒரு சின்ன ஒரு ஒரு தாட்டோட நான் முடிக்க விரும்புகிறேன். நாலாம் வசனம் வாசிங்களேன். நாலு. ம் சாமுவேல் எங்க போறாரு? பெத்லகேமுக்கு போறார். எதுக்கு சாமுவேல் பெத்லகேமுக்கு போகிறார் என்றால், சவுல் கடவுளுடைய கட்டளையை மீறி நடக்கிறார். அதனால கடவுள் என்ன பண்றாரு? ஆஹ் சவுலை ராஜபாரத்திலிருந்து என்ன பண்றாரு? தள்ளிவிட்டார். இப்ப அடுத்த ராஜாவை உருவாக்கணும். அதுக்காக யாரை தேர்வு செய்கிறாரு கடவுள்? நீ பெத்லகேமுக்கு போ அப்படின்றார். பெத்லகேம் யாருடைய ஊரு? இயேசுடைய ஊரு. ஆனா அதுக்கு முன்னாடி அது யாருடைய ஊரு? தாவீதுடைய ஊர். அங்கதான் யார் இருக்காரு? தாவீதுடைய தகப்பனார். அவருடைய பேர் என்ன? ஈசாயின் அடிமரத்தில் ஒரு துளிர் சொல்றோமா இல்லையா கிறிஸ்துமஸ் டைம்ல? அப்ப பெத்லகேம்ல தான் யார் இருக்காரு? ஆ பெத்லகேம்ல தான் ஈசா இருக்கார். ரைட்டா? பெத்லகேம்னா என்னன்னு தெரியுமா? பெத்லகேம் அப்பத்தின் வீடா? ஆமாவா? சரி, நான் ஒரு சின்ன ஒரு காரியத்தை உங்களுக்கு கத்துறேன். வாலிப பிள்ளைங்களா இருக்கிறீங்க. பைபிள்ல பெரிய சங்கீதம் எது? நூத்தி பத்தொன்பது. எத்தனை வசனங்கள் இருக்குது? நூத்தி எழுபத்தி ஆறு. எத்தனை வசனங்களா பிரிச்சிருக்கிறாங்க? எட்டு எட்டு வசனங்களா பிரிச்சிருக்கிறாங்க. எத்தனை எட்டா பிரிச்சிருக்காங்க? இருபத்தி ரெண்டு எட்டா பிரிச்சிருக்கிறாங்க. என்னங்க இவ்வளவு கணக்கு சொல்றீங்க அப்படின்றீங்களா? ரைட். இந்த இருபத்தி ரெண்டு பிரிவுக்கும் ஒரு தலைப்பு கொடுத்துருக்காங்களே, பைபிள்ல பாத்திருக்கீங்களா? அது என்னன்னு யாராவது யாரையாவது கேட்டிருக்கீங்களா? ஆலேஃப், பேத், கீமல், தாலேத், ஹே, அப்புறம் வாவ், லாமேத், சாயிம், சேல், கேத், யோத். இதெல்லாம் என்ன தெரியுங்களா? இங்கிலீஷ்ல எத்தனை ஆல்பபெட் இருக்கு? டுவெண்ட்டி சிக்ஸா? ஏபிசிடி எத்தனை வார்த்தை? ரைட். உயிர் எழுத்து எத்தனை தமிழ்ல? பனிரெண்டு. அந்த மாதிரி எபிரேயத்துல இருபத்தி ரெண்டு எழுத்துக்கள். ரைட்டா? அந்த எபிரேய எழுத்துக்கள் தான் இது. நம்ம எப்படி ஏன்றோமோ அவங்க ஆலஃப்ன்றாங்க, நம்ம எப்படி பின்றோமோ அவங்க பேத்துன்றாங்க. அவ்வளவுதான். இப்ப எட்டு எட்டா அவங்க பிரிச்சிருக்கிறாங்க. இதுல ரெண்டாவது எழுத்து அது அது வந்து அவங்க எழுத மாட்டாங்க எபிரேயத்தை. எபிரேயத்தை அவங்க என்ன பண்ணுவாங்க? வரைவாங்க. It's a drawing. முதல் எழுத்து எப்படி இருக்கு? ஒரு ஆட்டுக்கு கொம்பு முளைச்ச மாதிரி இருக்கா? மாட்டுக்கு கொம்பு முளைச்ச மாதிரி அந்த சிம்பிள் இருக்கு பாருங்க, ஆலஃப்ன்றது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா ஆடு, அதாவது எருது அர்த்தம். ஆலஃப்னா எருது. அடுத்தது என்ன இருக்கு? பேத். பேத் எப்படி இருக்கு பாருங்க, ஒரு கதவு திறந்திருக்க மாதிரி இருக்கா? பேத்துனா என்ன அர்த்தம்னா வீடு. பைபிள்ல எங்கெல்லாம் பேத் பாக்குறீங்க?
Bethlehem, Bethsaida, Bethesda, Bethel, El Bethel. அப்ப பேத்துனா அர்த்தம் வீடு, எல்னு அர்த்தம் கடவுளின் வீடு, லேஹேம்னா அப்பம், அப்பத்தின் வீடு. சோ இதுதான் இங்க வருது. பெத் லேஹேம் அப்படின்னு அர்த்தம்னா அப்பத்தின் வீடு. என்னது? அப்பத்தின் வீடு. அந்த அந்த அப்பத்தின் வீட்டுலதான் யார் பிறந்திருக்கிறாரு? இயேசு ஆண்டவர் பிறக்கிறார் பெத்லஹேம். சரிங்களா? இப்ப அந்த பெத்லஹேம்ல யார் வராரு? சாமுவேல் வராரு. யாரை பார்க்க வராரு? ஈசாயை பார்க்க வருகிறார். நீங்க தொடர்ந்து வாசிங்கன்னா அது இருக்கும். அந்த வசனத்தை வாசிங்க. ஒன்னு சாமுவேல் பதினாறாம் அதிகாரத்துல. உம் பெத்லஹேமுக்கு போனார். ஏன்னா சாமுவேல் எந்த ஊருக்கு வராரோ அந்த ஊருக்கு அழிவு வரும். ஏன்னா அவர் ஒரு தீர்க்கதரிசி, அவரு நாட்டுக்கு அந்த ஊருக்கு எதிராக ஏதாவது தீர்க்க தரிசனம் சொல்ற போறாருன்னு எல்லாரும் பயப்படுறாங்க. ஆனா நீங்க தொடர்ந்து வாசித்தீங்கன்னா சாமுவேல் யாருடைய வீட்டுக்கு போறாரு? ஈசாயோட வீட்டுக்கு போயிட்டு சொல்றாரு. என்ன சொல்றாரு? அந்த வசனத்தை வாசிங்க. ஈசாயும் அவருடைய புதல்வரையும் என்ன பண்ண சொல்றாரு? தூய்மைப்படுத்தி வர சொல்றாரு. ஏன் வந்திருக்காருன்னா சாமுவேலு ஈசாயுடைய ஒரு மகனை என்ன ஒரு என்னவாக்க போகிறாரு? ராஜாவாக்க போகிறார். யாருக்கு பதிலா? சவுலுக்கு பதிலா. சவுல் தப்பு பண்ணிட்டார்ல, சவுலுக்கு பதிலா யாரை உருவாக்கணும்? ராஜா வேணும்ல. அதனால யாரை உருவாக்குறாரு? ஈசாவை. ஈசாவுடைய மகனை யாராவது ஒருத்தரை ராஜாவாக்கணும்னு சாமுவேல் வராரு. ஆனா அங்க ட்விஸ்ட் என்னன்னா, சாமுவேல் வராருன்னு கேள்விப்பட்ட ஈசா தன்னுடைய எல்லா பையங்களையும் நிக்க வைக்கிறார் தூய்மைப்படுத்தி. ஆனா ஒரு பையனை எங்க அனுப்பிட்டார் தெரியுங்களா? ஆடு மேய்க்க அனுப்பிட்டாரு. ஏன்னா அவங்க அப்பாவுக்கு அவனை பிடிக்கல. யார பிடிக்கல? தாவீதை பிடிக்கல. நீங்க வாசித்து பாருங்க, தாவீத சாப்பாடு கொடுத்து அனுப்பிச்சிட்டாரு. எங்க அனுப்பிச்சிட்டாரு? ஆடு மேய்க்க அனுப்பிச்சிட்டாரு. நீங்க தொடர்ந்து வாசிங்கன்னா அப்படிதான் இருக்கும். ஆடு மேய்க்க அனுப்பிட்டாரு. நான் யோசிக்கிறேன், தாவீது அப்பதான் அந்த பாட்டை யோசிச்சிருப்பாரு. எந்த பாட்டை? கர்த்தர். ஏன்னா ஊர்லயே பெரிய தீர்க்கதரிசி வந்திருக்கிறாரு. அந்த தீர்க்கதரிசி வந்திருக்கிறாருன்னு அப்பா வீட்டுல பெரிய விருந்து ஏற்பாடு பண்ணியிருக்கிறாரு. அண்ணன்மாருங்கெல்லாம் ரெடியா இருக்கிறாரு. ஆனா அப்பா என்ன மட்டும் என்ன பண்ணிட்டாரு? ஆடு மேய்க்க அனுப்பிட்டாரு. பெத்த அப்பாவே என்ன வேணான்னு சொல்லிட்டாருன்னு வருத்தத்துல தாவீது போய் எங்க உட்காந்து நிற்கிறாரு? ஆடுகள் மத்தியில இருக்கிறார். ஒருவேளை யோசிச்சிருப்பாரு, இவருன்னா இவரு, கர்த்தர் எனக்கு மேய்ப்பர். அந்த கடைசி ரெண்டு வசனம் என்ன சொல்லுது பாருங்க. சங்கீதம் இருபத்தி மூணுல நாலு நாலு அஞ்சு ஆறு வாசிங்க. நான் மரண இருளில் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், என்னோடு கூட இருக்கிறீர், உமது கோலும் தடியும் என்னை தேற்றும். உடைந்து போய் தகப்பனால் மறக்கப்பட்ட ஒதுக்கப்பட்ட ஒரு பிள்ளையுடைய ஜெபம் அது. எது? சங்கீதம் இருபத்தி. உம்முடைய கோலும் உம்முடைய தடியும் என்னை தேற்றும். அடுத்தது வாசிங்க.
சத்துருக்களுக்கு முன்பாக எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுவீர். இது வந்து ஒரு விசுவாசத்தோட சொல்றாரு. அப்படின்னா இதுவரையில அவருக்கு என்ன ஆகல? எண்ணெயால். யாரு எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுவாங்க? ராஜாவை தான் அபிஷேகம் பண்ணுவாங்க. அப்ப இவர் எப்போ எழுதுறாரு இந்த பாட்டை? ராஜாவா ஆவுறதுக்கு முன்னாடி. இப்ப இதுக்கு அடுத்த சீன் தான் பாத்தீங்கன்னா என்ன நடக்குதுன்னா, இங்க வந்துருங்க, ஒண்ணு ராஜாக்கள்ல வந்துருங்க, ஒண்ணு சாமுவேல்ல வந்துருங்க. ஒண்ணு சாமுவேல்ல ஆண்டவர் இடத்துல சாமுவேல் கேட்கிறார், ஆண்டவரே இந்த பிள்ளையான்னு கேட்கிறார். அந்த வசனம் எத்தனாவது வசனம் பாருங்க, ஏழாவது வசனத்தை பாருங்க. கர்த்தர் சாமுவேலை நோக்கி, இல்ல அதுக்கு முன்னாடி வசனத்தை வாசிங்கம்மா. அவர்கள் ஏசாவோட ஈசாவோட எல்லா பசங்களையும் கொண்டு வந்து நிறுத்திட்டாரு. ஆனா அங்க ஒரு டிக்கெட் மிஸ். அந்த டிக்கெட் யாரு? தாவீது. ஏன்னா அப்பாவுக்கு அந்த பிள்ளை வேணாம், இவன் இதுக்கும் யூஸ் இல்ல, இவன் சின்ன பிள்ளை அப்படின்னு சொல்லி எங்க அனுப்பிட்டாரு? ஆடு மேய்க்க அனுப்பிட்டார். இப்ப அந்த மீதி பிள்ளைங்க எல்லாம் நிக்கிறாங்க. இப்ப சாமுவேல் கர்த்தர் இடத்துல கேட்கிறார், வாசிங்க. ஆஹ் கர்த்தர் சாமுவேலை நோக்கி, நீ இவனுடைய முகத்தையும் இவனுடைய சரீர வளர்ச்சியை பார்க்க வேண்டாம், நான் இவனை புறக்கணித்தேன், மனுஷன் பார்க்கிறதுபடி நான் பாரு. ரொம்ப அழகான வசனங்க. நான் காலையில சொன்ன, எத்தனை பேர் காலைல வந்தீங்க பிரசங்கத்துல? இந்த உலகம் வெள்ளையா இருக்கிறவங்கள தான் நம்பும். என்னன்னு சொன்னேன் நானு? வெள்ளையா இருக்கிறவன் பொய் சொல்ல மாட்டான். Fair and fair and lovely, ஃபேரா இருந்தா தான் லவ்லி. அப்போ கருப்பா இருக்கிறவங்க எல்லாம் அழகா இல்லையா? அதான் நான் சொன்னேன். சுனே சுனே அந்த அம்மா பேர் என்ன இதுல சுனேமியால அவங்க சொல்றாங்க, என்ன சொல்றாங்க? நான் கருப்பா இருந்தாலும் அழகா இருக்கிறேன். பைபிள்ல இருக்கிற வசனம் தான். இன்னைக்கு உன்னத பாட்டுல சொல்றாங்க. ஆனா இன்னைக்கு உலகம் என்ன சொல்லுதுன்னா, வெள்ளையா இருக்கிறவன் பொய் சொல்ல மாட்டான், வெள்ளையா இருக்கிறவன் நல்லவன், அப்படி இப்படின்னு ஒரு மாதிரி ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. ஆண்டவர் அதான் சொல்றார், மனுஷனோ முகத்தை பார்க்கிறார், நானும் இருதயத்தை பார்க்கிறேன். இன்னைக்கு நீங்க யாரையாவது விரும்புறீங்க, நேசிக்கிறீங்கன்னா அவங்க எப்படி இருக்கிறாங்க, நமக்கு ஏத்தவங்களா இருக்கிறாங்க, அழகா இருக்கிறாங்களான்னு அவங்களுடைய அப்பியரன்ஸை தான் நம்ம பார்க்கிறோம். அவங்களுடைய இருதயம் எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியுது கிடையாது. நம்முடைய இருதயம் எப்படி இருக்குன்னு அவங்களுக்கும் தெரியுது கிடையாது. அதுதான் கடவுள் சொல்றாரு, மனுஷனும் முகத்தை பார்க்கிறான், நானும் இருதயத்தை பார்க்கிறேன். அந்த வசனத்தை வாசிங்க. மனுஷன் முகத்தை பார்ப்பான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார் என்றார். உம் இவனையும் கர்த்தர் தெரிந்து கொள்ள. எல்லாம் பிசிக்கலா நல்லா ஃபிட்டா இருக்கிறாங்க, ஹைட் அண்ட் வெயிட்டா இருக்காங்க, ராஜாக்கான எல்லா தகுதியும் இருக்கிறது. தகுதி இல்லாதவனை தான் கர்த்தர் தகுதிப்படுத்துகிறார். ஆமென்.
நல்ல பலத்தோடு ஆற்றலோடு இருக்கிறவங்க எல்லாம் கர்த்தருக்கு தேவையில்லை. ஒன்றுக்கும் உதவாத பயனற்ற பாத்திரங்கள் தான் கடவுளுக்கு தேவை. அதனாலதான் கடவுள் உங்களை என்னை அழைத்திருக்கிறார். விசுவாசிக்கிறவங்க ஹல்லேலூயா சொல்லுங்களேன். நம்ம அழகா இல்லாம இருக்கலாம், நம்ம கருப்பா இருக்கலாம், நம்ம அசிங்கமா இருக்கலாம், நம்ம ஹைட்டா இல்லாம இருக்கலாம், நம்ம குள்ளமா இருக்கலாம், நம்ம குண்டா இருக்கலாம், பார்க்கத்தக்க ஒரு ஒரு பிசிக்கல் அப்பியரன்ஸ் நமக்கு இல்லாம இருக்கலாம். இந்த உலகம் நம்மளை பைத்தியக்காரங்கன்னு சொல்லலாம். கவலைப்படாதீங்க, இந்த பைத்தியத்தை தான் கடவுள் கேட்டிருக்காரு. ஆமென். இந்த பெர்ஃபெக்டா இருக்கிறவங்க எல்லாம் கடவுள் ரிஜெக்ட் பண்ணிட்டு அடுத்த வசனத்தை வாசிங்க. ஆஹ் அடுத்தது சாமுவேல் ஒரு கேள்வி கேட்கிறாரு பாருங்களேன். ஈசாயை பார்த்து, உனக்கு இவ்வளவுதான் பிள்ளைகளான்னு ஒரு வார்த்தை இருக்கும். எத்தனாவது வசனம் அது? தொடர்ந்து சாமுவேல் எத்தனாவது வசனம் சொல்லுங்க? பதினோராம் வசனத்தை வாசிங்க பாருங்க. உன் பிள்ளைகள் இவ்வளவுதானா என்று ஈசா இடத்தில் கேட்கிறார். அதற்கு அவன், ஆமா ஆமா, இவனுக்கு எல்லாம் இளையவன் ஒருத்தன் இருக்கிறான், அவனை நானே என்ன பண்ணிட்டேன், மறந்துட்டேன், அவனை நான் ஆடு மேய்க்க அனுப்பிச்சிட்டேன். அடுத்தது வாசிங்க. அவன் ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கிறான். அப்பொழுது சாமுவேல் ஈசாயை நோக்கி, ஆள் அனுப்பி அவனை அழைப்பி, அவன் இங்கே வரும் மட்டும் நீ எனக்காக வகை வகையா செஞ்சு போட்டிருக்க இந்த சாப்பாடை நான் என்ன பண்ண மாட்டேன். உங்களை கடவுள் ஆசீர்வதிக்கிற வரையில அவர் அந்த காரியங்களை வாய்க்க பண்ண மாட்டார். ஆமென். தாவீதை வெறுத்து ஒதுக்கி அனுப்பிட்டாங்க ஆடு மேய்க்க. ஆனா தாவீது வர வைக்கணும், நீ செஞ்ச சாப்பாட்டை நான் என்ன பண்ண மாட்டேன், சாப்பிட மாட்டேன். உங்களை அவங்க அக்னாலேஜ் பண்ணாதவரை, உங்களை அவங்க அடையாளப்படுத்தாதவரை கர்த்தர் உங்களுக்கு எதிரானவர்களை ஆசீர்வதிக்க மாட்டார். ஆமென். எவ்வளவு அழகான கடவுள் பாருங்க. அடுத்தது ஈசா என்ன பண்றாரு? தன் வேலையாளை அனுப்பி யாரை அழைத்து வருகிறாரு? தாவீதை அழைத்து வருகிறார். எந்த பிள்ளை வேணான்னு சொல்லி அப்பா அனுப்பி வச்சாரோ அந்த பிள்ளையை கர்த்தர் அழைத்து வந்து, அதுக்கு அடுத்த வசனத்தை வாசிங்க. ஆஹ் சிவந்த மேனியும் ஆஹ் இவன் தான் இவனை அபிஷேகம். அவன் பிசிக்கலா ஃபிட்டு கிடையாது, அழகா இருக்கிறான், சிவந்த மேனி இருக்குது, ரகடா இல்ல, யுத்தத்துக்கு ராஜாவா இருக்கிறதுக்கு தகுதி இல்லை. அவன் வந்து ஒரு எப்படி நம்ம ஊர்ல சொல்றது படி ஒரு சாக்லேட் பாய் மாதிரி இருக்கிறான். அவனால சண்டெல்லாம் போட முடியாது தாவீதால, பிசிக்கலி not fit. ஆனா கர்த்தர் அவனை அழைத்து அவன் என்ன பண்றாரு? ராஜாவாக அபிஷேகம் பண்ணுகிறார். அருமையான தம்பி தங்கச்சி, இந்த உலகம் உங்களை ரிஜெக்ட் பண்ணுதுன்னா கவலைப்படாதீங்க. இந்த உலகம் உங்களை ரிஜெக்ட் பண்ணுச்சுன்னா கர்த்தர் உங்களை அக்செப்ட் பண்றாருன்னு அர்த்தம். ஆமென். நீங்க விசுவாசிக்கிறவங்க, நீங்க அதாவது நீங்க விரும்புகிறவங்க, நீங்க நேசிக்கிறவங்க, நீங்க வந்து ஒரு காரியத்தை ஆஹ் தேடி தேடி போவீங்க. அந்த காரியம் உங்களை துரத்தி துரத்தி அடிக்கணும்னா கவலைப்படாதீங்க. கர்த்தர் உங்களை பெஸ்டா மாத்த போகிறார். விசுவாசிக்கிறவங்க பெரிய ஹல்லேலூயா சொல்லுங்களேன். ஒரு குய ஒரு ஒரு விவசாயி இருந்தார். அவர்கிட்ட ரெண்டு அழகான மண் குடங்கள் இருந்தது. டெய்லி அதை ரெண்டு பக்கம் கட்டி ஆற்றுக்கு போய் தண்ணி எடுத்துட்டு வருவார். அப்ப தண்ணி எடுத்துட்டு வரும்போது ஒரு குடம், அந்த மண் குடம் வந்து ஓட்டை விழுந்திருக்கு.
வீட்டுக்கு வந்து சேர்றதுக்குள்ள அதுல இருக்கிற பாதி தண்ணி வேஸ்டா போயிடும். இந்த நல்லா இருக்கிற அந்த குடம், அந்த ஓட்டையான அந்த குடத்தை பார்த்து சிரிக்குமா டெய்லி, நீ எல்லாம் எதுக்கு இருக்கிற, அந்த ஆளுக்கு ஒரு ஒரு ஃபுல்லா உன்னால தண்ணி கூட கொடுக்க முடியல, நீ வேஸ்ட்ன்னு சொல்லி அந்த உடைந்த அந்த ஒழுகுகின்ற குடத்தை பார்த்து அப்படியே ஒவ்வொரு நாளும் சிரிப்பு சிரிப்பா நகைச்சுவை பண்ணி அதை கிண்டல் பண்ணிட்டே இருந்துதான். ஒரு நாள் இந்த உடைந்த அந்த மண்பானை அந்த குடம் தன் எஜமான் கிட்ட கேட்டுச்சா, நான் தான் உங்களுக்கு பயனில்லாததாக உடைந்து போனதாக இருக்கிறேனே, எதுக்கு டெய்லி என்னை எடுத்துட்டு போறீங்க, பேசாம என்னை உடைச்சி தூக்கி போட்டுருங்க அப்படின்னு. அதுக்கு அந்த மனுஷன் சொன்னாரா, நான் உன்னை டெய்லி கொண்டு வர அந்த பக்கத்துல பாரு, அங்க எவ்வளவு அழகான செடிகள் பூத்து இருக்கிறது, அதுக்கு தண்ணி யார் கொடுக்குறானா, நீ தான் கொடுக்குற. உன்னை நான் ஒரு நோக்கத்துக்காக நான் படைச்சிருக்கிறேன். நீ பர்ஃபெக்டா இல்லாம இருக்கலாம், நீ ஆஹ் அந்த நல்ல குடத்தை போல நீ ஸ்ட்ராங்கா இல்லாம இருக்கலாம், ஆனால் உனக்கான ஒரு பர்பஸை நான் வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொன்னார். அந்த குடங்கள் தான் நீங்களும் நானும். நம்ம பர்ஃபெக்டா இல்லாம போயிருக்கலாம். பல நேரங்கள்ல இந்த உலகம் எதிர்பார்க்கிற குவாலிட்டிஸ் நம்ம கிட்ட இல்லாம போயிருக்கலாம். நம்ம ஒருவேளை அழகா இல்லாம போயிருக்கலாம், அறிவா இல்லாம போயிருக்கலாம், நல்ல மார்க்ஸ் இல்லாம போல இருக்கலாம், நம்ம கிட்ட பணம் இல்லாம போயிருக்கலாம், நமக்கு அதிகாரம் இல்லாம போயிருக்கலாம், உதவி செய்கிறதுக்கு நம்மை தூக்கி விடுவதற்கு யாரும் இல்லாமல் போயிருக்கலாம். யார் இருந்தாலும் இல்லைனாலும் உங்களை படைத்த ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார். நான் இந்த மத்தியான வேளையில உங்ககிட்ட சொல்ற காரியம் என்னன்னா, இந்த உலகத்துல நீங்க ஆக்சிடென்டலா பிறக்கல. You are not here accidental. கர்த்தர் உங்கள் கருவை கண்டார். விசுவாசிக்கிறவங்க ஹல்லேலூயா சொல்லுங்களேன். உங்க பேர் என்ன வேணா இருக்கலாம். உங்க பேர் உங்க அப்பா அம்மா வைக்கிறதுக்கு முன்னாடி அந்த பேரை உங்களுக்கு சூட்டியவர் உங்கள் கடவுள் தான். நீங்கள் தாயின் கருவிலே வெறு வெளி வருவதற்கு முன்பாக உங்களை பேர் சொல்லி அழைத்தவராயிருக்கிறார். நான் காலைல கூட சொன்னேன், இங்க இருக்கிற யாருக்குமே இந்த இந்த ரேகை இருக்குல்ல சிமிலரா இருக்காது. கர்த்தர் எல்லாருக்கும் டிஃப்ரெண்டா வச்சிருக்கிறார். ஆமாவா இல்லையா? யாருக்கும் என்கிட்ட இருக்கிற இந்த ரேகை வேற ஒருத்தருக்கு இருக்கவே இருக்காது. அப்படின்னு அர்த்தம், கர்த்தர் என்ன தனித்துவமாக யூனிக்காக அவர் வந்து சிறப்பா என்னை படைத்திருக்கிறார். ஒருவேளை இவங்க எதிர்பார்க்கிற மாதிரி நான் இல்லை, கர்த்தர் எதிர்பார்க்கிற மாதிரி நான் இருக்கிறேன். நான் எப்படி இருந்தாலும் சரி, யார் என்னை நேசிக்கத்தாலும் நேசிக்காமல் போனாலும் ஆண்டவர் என்னை நேசிக்கிறார். விசுவாசிக்கிறோம் ஹல்லேலூயா சொல்லுங்க. தாவீதை வெறுத்து ஒதுக்குறாங்க. அந்த தாவீதை தான் கர்த்தர் ராஜாவாக அபிஷேகம் பண்ணினார். இன்னைக்கு உங்களை வேண்டான்னு தூக்கி போடுறவங்க, இன்னைக்கு உங்க குடும்பம் கூட உங்களை நம்பாம போலாம். இவன்லாம் எங்க உருப்பட போறான் வாழ்க்கையில, இவன்லாம் வாழ்க்கையில உருப்படுறதுக்கு இவனுக்கு வாய்ப்பே இல்லை, இவன்லாம் நாசனமா தான் போவான்னு சொல்லி உங்க பெத்தவங்க கூட உங்களை சொல்லலாம். ஆனா கடவுள் உங்களை ஒரு நாள் உயர்த்த போகிறார். தம்பி தங்கச்சி சோர்ந்து போகாத. இன்னைக்கு இருக்கிறது உன் வாழ்க்கையோட ஃபைனல் கிடையாது. ஆமென்.
இன்னைக்கு நீ வாழ்க்கையில பாக்குற துன்பங்கள், உன் வாழ்க்கையில இன்னைக்கு இருக்கிற பிரச்சனைகள், உன் வாழ்க்கையில இன்னைக்கு இருக்கிற போராட்டம் என்பது இது போயிடும், இது மாறும். கர்த்தர் ஒரு நாள் என்னை உயர்த்துவார். ஆமென். காலை யோசேப்பு பத்தி சொன்னேன், நல்ல கனவெல்லாம் வந்தது. ஆனா மனுஷன் எங்க உட்காந்துக்கிறாப்ல? குழியில. அடுத்தது எங்க உட்காந்துக்கிறாப்ல? போத்திப்பா வீட்டுல அடிமையா. அடுத்தது எங்க உட்காந்துக்கிறாப்ல? ஜெயில. ஆனா கனவு என்ன வந்தது? பெருசா உயர்த்துவேன்னு சொன்னார். ஆனா நிலைமை தலைகீழாக இருக்கிறது. ஒரே நாள் கடவுள் நிலையை மாத்தினார். எந்த அண்ணனுங்க குழியில தூக்கி போட்டானுங்களோ அந்த அண்ணனுங்களே சோத்துக்காக யாருக்கு முன்னாடி நின்னுக்கிறாப்ல? யோசேப்புக்கு முன்னாடி. இன்னைக்கு உங்களை தூக்கி போட்டவங்க ஒரு நாள் உனக்கு முன்னாடி வந்து நிப்பாங்க, நான் பண்ணது தப்புன்னு. இது யாரால் கூடும் என்றால் ஆண்டவரால் முடியும். அதனால நீங்க உடைந்து போய் சோர்ந்து போயிருப்பீங்கன்னா இன்னைக்கு கர்த்தர் உங்களோடு தான் பேசிட்டு இருக்கார். இந்த சங்கீதம் இருபத்தி மூணு நீங்க படிக்கும்போது தாவீதை நினைச்சு பாருங்க. இவன் தேவைப்பட மாட்டான், இவன் யூஸ்லெஸ்ன்னு ஆடு மேய்க்க அனுப்பின ஒருவனை கர்த்தர் ராஜாவாக மாற்றினார். உங்களை அவர் என்ன வேணும்னாலும் மாத்துவார். நீங்க நாளைக்கு இந்திய தேசத்துடைய ஒரு ஜனாதிபதியா கூட மாறலாம், எனக்கு தெரியாது. ஆனா கர்த்தருடைய சித்தம். ஆமென். விசுவாசிக்கிறீங்களா? ஏன்னா என் வாழ்க்கையில நான் அனுபவத்துல இருந்து சொல்றேன், என் வாழ்க்கை அனுபவத்துல நான் சொல்றேன். ஏன் நான் வந்து இந்த மாதிரி ஆஹ் அடுத்தவங்களுக்கு இப்படி ஒரு ஒரு மோட்டிவேஷனலா பேசுறதுக்கு நோக்கம் என்னவென்றால், என் வாழ்க்கையில கடவுள் அவ்வளவு செய்திருக்கிறார். பிறந்ததிலிருந்து பயங்கரமான காம்ப்ளிகேஷன்ஸ், நிக்க முடியாது, மூச்சு விட முடியாது, வீசிங், ஆஸ்மா, ஏகப்பட்ட பிரச்சனைகள். இவெல்லாம் எங்க பிழைக்க போறான்னு சொன்ன நாட்கள் உண்டு டாக்டர்ஸ். ஆனா கர்த்தர் இன்னைக்கும் அவருக்காக ஊழியம் செய்ய ஓட ஓட வைத்துக் கொண்டிருக்கிறார். இவெல்லாம் ஒண்ணுத்துக்கும் உதவ மாட்டான் என் உறவினர்கள் சொன்னார்கள். இன்னைக்கு அவங்க என் முன்னாடி முட்டி போட்டுன்னு இருக்காங்க. கர்த்தர் அந்த அளவுக்கு என்னை உயர்த்திருக்கிறார். இன்னும் என்னை அவர் உயர்த்த வல்லவராயிருக்கிறார். காரணம் என்னவென்றால் என் தேவன் எனக்காக வைத்திருக்கிற திட்டங்கள் பெருசு. எத்தனை பேர் அதுக்கு எதிராக வந்தாலும் கர்த்தர் அவர்களுக்கு முன்பாக என்னை உயர்த்துவார். அந்த ஒரு விசுவாசம் இன்னைக்கு நமக்கு தேவைப்படுகிறது. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஒரு ஹல்லேலூயா சொல்லலாமா? இன்னைக்கு நீங்க கர்த்தர்கிட்ட உங்களை ஒப்படைங்க. இவர் எனக்கு வாழ்க்கையில என்னை முன்னேற்றிடுவாரு, இவர் எனக்கு ஒரு வேலை வாங்கி கொடுத்துருவாரு, இவர் எனக்கு எல்லா தேவைகளையும் சந்திச்சுவாரு நீங்க நினைச்சீங்கன்னா அவங்க எல்லாம் ஒண்ணுமே செய்ய முடியாது. கர்த்தர் உயர்த்தினா மட்டும்தான் உங்க வாழ்க்கை உயர்வடையும். கர்த்தரை அல்லாமல் ஒருவராலும் உங்கள் வாழ்க்கையை மாற்ற முடியாது.